السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به. صدق رسول الله صلى الله عليه وسلم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக.
ஆமீன்.
உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை பெற்ற மேன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நமது உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஹாஜத்துகளையும் தேவைகளையும் அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி தந்தருள்வானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியமும் மகத்துவமும் மிகுந்த புனிதத்திற்குரிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்த புண்ணியமான மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் நம்மை வந்து அடைந்து விட்டது. அல்லாஹினுடைய மிகப்பெரிய கிருபை, அல்லாஹுவினுடைய தான் நாடியவர்களுக்கு அல்லாஹு இந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான்.
காரணம், இந்த மாதம் முழுக்க உலகத்தில் வாழக்கூடிய கோடான கோடி முஸ்லிம்களின் நாவுகளில் தவழக்கூடிய வார்த்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் அவர்களுடைய கண்ணியமும் அவர்களின் மீது ஸலவாத்துகளும் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்த இந்த மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, இந்த மாதத்தின் உயர்வை விளங்குகிறார்களோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பரிபூர்ணமான முஹப்பத்தோடு இந்த மாதத்தை யார் அடைகிறார்களோ, இந்த மாதம் வருவதை நினைத்து யாருடைய உள்ளத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏற்படுகிறதோ, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சத்தியமாக அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நாளை மறுமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்திற்கு உரித்தானவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஆமீன் ஆமீன் ரப்பில் ஆலமீன்.
நாயகத்தின் வரவை, அவர்களின் பிறப்பை, அவர்களின் உயர்வை பற்றி பேசுவதும், அவர்களை பற்றி சிந்திப்பதும், அவர்களை பற்றிய உயர்ந்த கவி பாடல்களை பாடுவதும், அவர்களின் மீது கோடான கோடி செலவாத்துகளை சொல்வதும், அவர்களுடைய சுன்னத்துகளை வாழ்வில் அடிதவராது பின்பற்றி வாழ்வதும் தான் நமது மறுமை வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரகாசம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பற்றி என்னென்ன நிறைய இடங்களில் நமக்கு அல்லாஹு சொல்லியிருக்கிறான். முதலில் அல்லாஹு இறக்கி தந்த இந்த குர்ஆன் ஷரீஃபை விளங்குவதாக இருந்தால் நாயகத்தை பற்றி நாம் விளங்கியிருக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வை குறித்து நாம் தெரிந்திருக்க வேண்டும். அவர்களுடைய வரலாறுகளை நாம் புரிந்தால்தான் குர்ஆன் ஷரீஃபை நம்மால் விளங்க முடியும் என்று பெருமக்கள் பதிவு செய்கிறார்கள். காரணம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், லகது லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கப்லிஹி அஃபலா தஅகிலூன். உங்களின் சமூகத்தில் உங்களோடு 40 வருட காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்வை குறித்து நீங்கள் விளங்கவில்லையா என்று நுபுவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதில் அடைந்த சமயத்திலே அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே இந்த வசனத்தை இறக்கி தந்திருக்கிறான். அப்போ நாயகத்தை பற்றி விளங்கினால்தான் குர்ஆன் ஷரீஃபையே நம்மால் விளங்க முடியும். அவர்களுடைய வாழ்வை தெரிவது என்பது ஒவ்வொரு முஸ்லிமான மனிதருக்குமான கட்டாய கடமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எனவேதான் பெருமக்கள் கவி வழியில் பாடி தருவார்கள், ஹுப்புன் நபியி அலல் இன்சானி முஃப்தரதுன். நபியின் மீது பிரியம் கொள்வதும் பாசம் கொள்வதும் ஒவ்வொரு மனிதனின் மீதும் கட்டாய கடமை என்று பதிவு செய்கிறான். எப்படி ஒரு மனிதனின் மீது தொழுகை கடமையோ, ஜக்காத்து கடமையோ, சக்தி இருந்தால் ஹஜ்ஜு கடமையோ, அதுபோன்று நாயகத்தின் மீது பிரியம் வைப்பதும் அவர்களின் மீது அளவு கடந்த பாசமும் அவர்களின் மீது சலவாத்துகளை சொல்வதும் என்பது முஸ்லிமான ஒவ்வொரு மனிதனின் மீதும் கட்டாய கடமை. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இன்னொரு வசனத்தை சொல்லித் தருகிறான். இன்னக லஅலா ஹுலுக்கின் அதீம், உயர்ந்த நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்றான். அப்போ நாயகத்தினுடைய குணத்தை புரிந்தால்தான் இந்த வசனத்தை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லுவான், லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. நபி அவர்களுடைய வாழ்வில் உங்களுக்கு சிறந்த முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். தனிப்பட்ட மனிதரின் வாழ்க்கையில் மிக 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 தெளிவான வரலாறுகள் பதிந்திருக்கிறது என்பதை ஆச்சரியத்தோடு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார். உலகத்திலே நாயகத்தை போன்று நபியவர்களுடைய வாழ்க்கையை போன்று உலகத்தில் தோன்றிய எந்த மனிதர்களுடைய வாழ்வும் வரலாறுகளில் இவ்வளவு தெளிவாக பதியப்படவில்லை. அதோடு பதியப்பட்ட வரலாறுகளில் நிறைய பொய்கள் கலந்திருக்கும். ஆனால் நாயகத்தினுடைய பொன்னான வாக்குறுதி, அவர்களின் பொன்னான மொழி என்னவென்று சொன்னால், மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யத்தபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது தவறான விஷயத்தை, நான் சொல்லாத விஷயத்தை யார் என் மீது சொல்லுகிறார்களோ அவர்களுடைய இருப்பிடம் நரகமாகட்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாயகத்தை அவர்களுடைய வரலாறுகளையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லீம்கள் முஃமின்கள் மாத்திரம் புகழவில்லை, எதிரிகளும் கூட, நாயகத்தை வெறுக்கக்கூடியவர்களும் கூட அவர்களை குறித்து சொன்ன வார்த்தை என்னவென்று சொன்னால், சாதிகுல் அமீன், உண்மையாளர் என்று நாயகத்தை புரிந்தவர்கள் அல்ல, நாயகத்தின் எதிரிகளும் கூட பேசினார்கள் என்பது வரலாறுகளை நம்மால் பார்க்க முடியும். ஒரு சமயம் அபூஜஹலும் அஹ்னஸ் என்ற இரு மனிதர்கள், பின்னால் அஹ்னஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். ஆனால் அந்த சமயத்திலே அபூஜஹலும் அஹ்னஸும் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறார்கள். ஒரு சமயத்திலே இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த அஹ்னஸ் என்பவர் அபூஜஹில் என்பவரிடத்திலே கேட்கிறார், லா யரானா அஹதுன் வலா யஸ்மஉ கைருன். இந்த நடுநிசை இரவில நம்மளை யாரும் பார்க்கவும் இல்லை, நம்ம பேசுகிற வார்த்தைகளை யாரும் கேட்கவும் இல்லை. இப்போ சொல்லுங்க, முஹம்மதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு அஹ்னஸு அபூஜஹில்கிட்ட கேட்குறார். முஹம்மதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு அபூஜஹில்கிட்ட கேட்கும்போது அபூஜஹில் சொன்ன வார்த்தையை நாம் பார்க்க முடியும். அபூஜஹில் சொல்றார், வல்லாஹி மா கதிப முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மதின் நாவிலிருந்து ஒரு சமயமும் பொய் உரைத்ததை நான் பார்த்ததே இல்லை. அல்லாஹுவின் மீது சத்தியமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதான் என்று அபூஜஹில் பதிவு செய்கிறார். நபியினுடைய மிகப்பெரிய எதிரியாக இருந்தவரும் கூட நபி பேசிய வார்த்தை முழுக்க முழுக்க உண்மை என்பதை பதிவு செய்யக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடியும். பிற சமயத்து மக்களும் கூட நபி அவர்களுடைய வரலாறுகளை, நபி அவர்களுடைய உயர்வை பதிவு செய்கிற சமயத்திலே மைக்கேல் ஹார்ட் என்பவர் நமக்கு தெரிந்திருக்கும் 100 மிகப்பெரிய ஆளுமைகளை, மிக பெரும் தலைவர்களை பதிவு செய்கிறார். அப்போ பதிவு செய்யும் போது நபி அவர்களுடைய பெயரை 100 மனிதர்களில் முதல் மனிதராக பதிவு செய்கிறார். அவர் இரண்டாவது மனிதராக பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். ஐசக் நியூட்டன் அப்படிங்கிறவர் மிகப்பெரிய நவீன சாதனங்களை மக்களுக்கு பண்பாட்டில் அவர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர். உலகத்திலே எக்கச்சக்கமான நவீன சாதனங்களை பயன்பாட்டில் கொண்டு வந்தவர். ஆனால் அவரை கூட இரண்டாவது மனிதராக பதிவு செய்துவிட்டு நபி அவர்களுக்கு முதல் இடத்தை பதிவு செய்துவிட்டு அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் விளங்க வேண்டும். உலகத்திலே எந்த மனிதரும் இவ்வளவு சிறந்த ஒரு ஒழுக்கத்தை, இவ்வளவு சிறந்த ஒரு நடைமுறையை நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி கண்டவர் என்று உலகத்தில் எந்த மனிதரையும் குறிப்பிட முடியாது என்று அவர் பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். அருமையானவர்களே, அந்த அளவிற்கு நபி அவர்களுடைய சொல் ஒவ்வொன்றும் உண்மை என்பதை வரலாறு நிரூபித்து கொண்டிருக்கிறது. அதேபோன்று நபி அவர்களுடைய சாதனைகளில் ஒன்று என்னவென்று சொன்னால், வாழ்வில் ஒரு கட்டத்திலும் நபி அவர்கள் பொய்யுரைத்ததில்லை, ஹராமான காரியத்தை செய்ததில்லை என்பது மாத்திரமல்ல, அருமை சஹாபாக்களை முழுக்க முழுக்க ஹராமிலிருந்து அப்புறப்படுத்தி அப்பழுக்கற்ற புண்ணிய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அல்லாஹு அக்பர். வல்லாஹி மா கதப அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று எதிரிகள் பதிவு செய்கிறான். ஒரு சமயம் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. இவங்க வெளியூர்ல இருந்து மக்காவுக்கு வந்தவங்க தான். அப்போ ஒரு கட்டத்தில் அந்த ஊரில் இருந்து வெளியாகும் போது எதிரிகள் அவர்களை மறித்து கொண்டு, எங்கள் ஊருக்கு வந்தீங்க, இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரராக நீங்கள் இருக்கிறீங்க, இது எல்லாமே எங்கள் ஊரில் இருந்து நீங்கள் சம்பாதிச்சது தான். இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவீங்க, நாங்கள் உங்களை விட்டுருவோமா அப்படின்னு கேட்கும்போது சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, இதுதான் உங்கள் பிரச்சனையா? என்கிட்ட என்ன என்ன சொத்துகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கங்க, என்னை மட்டும் விட்டுருங்க, நான் மதீனாவுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா உங்களுடைய சொத்து எங்கெங்கெல்லாம் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டியலிட்டு சொல்கிறாங்க. இன்ன இன்ன இடத்துல இந்த இந்த மரத்துக்கு கீழே இவ்வளவு புதையல்கள் இருக்குது, இங்கே இடத்துல இவ்வளவு புதையல் இருக்குது, முழுக்க பட்டியல் போடுறாங்க. போட்டு அனைத்தையும் ஒப்படைத்து விட்டு வெறுங்கையாக உலகத்தை துறந்தவர்களை போன்று மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்க சொன்ன இடத்துல எல்லாம் தோண்டி பார்க்குறாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த ஒரு மனிதர் சொல்கிறாரு, அவர் ஏதோ போகணும்னு தப்பிக்கணுங்கிறதுக்காக வேண்டி எதை எதிரையோ சொல்லிட்டு போகிறாரு. உடனே அதையும் நம்பிக்கிட்டு நீங்கள் தோன்றியும் பாருங்க, உங்களை நான் என்ன சொல்கிறது அப்படின்னு பக்கத்துலேருந்து ஒருத்தர் சொல்லும்போது அந்த இறை மறுப்பாளர் சொல்லிய வார்த்தை தான், வல்லாஹி மா கதப அஸ்ஹாபு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி அவர்களுடைய தோழர்களும் அல்லாஹுவின் மீது சத்தியமாக எக்காலத்திலும் பொய்யுரைக்க மாட்டார்கள் என்று பதிவு செய்கிறான். அல்லாஹு அக்பர். எவ்வளவு பெரிய புண்ணிய மனிதர்களாக தன்னுடைய தோழர்களை நபி அவர்கள் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஆனால் இதுக்கு முன்னால எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்க? ஐயாமுல் ஜாஹிலியா, எல்லா விதமான மடமைத்தனத்தையும் குடிகொண்டிருந்தவர்களை அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்றவர்களாக உருவாக்கினார்கள். நபி அவர்களுடைய வாழ்வும் அவர்களுடைய சஹாபாக்களின் வாழ்வும் அந்த அளவிற்கு தூய்மையானதாக வரலாறு பதிவு செய்வதையும் நாம் பார்க்க முடியும். எந்த வருஷம் அவங்க பிறந்தாங்கிறதுல இருந்து 571 ஏப்ரல் 20 ரபியுல் அவ்வல் பிறை 12 அதிகாலை என்று அவர்கள் பிறந்த மாசத்தை எவ்வளவு துல்லியமாக பதிவு செய்திருக்கிறாங்க. பிறந்த இடத்தை பதிவு செய்ய இன்று வரைக்கும் நபி அவர்கள் பிறந்த இடம் என்று குறிப்பிட்டு தந்திருக்கிறான். இன்னைக்கும் இருக்கு. நபி அவர்கள் பிறந்த இடத்தை நூலகமாக பயன்படுத்துகிறாங்க. சும்மா ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது கூட அந்த போட்டோவை அனுப்பி, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடம், அங்கே போய் சந்திச்சுட்டு அங்கே நின்று துவா செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த அளவிற்கு நபி அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. நபி அவர்களை அவர்கள் பிறக்குகிற சமயத்திலே அவர்களை பிரசவம் பார்த்த அந்த பாக்கியவதி யார், அதையும் குர்ஆன் ஷரீஃபில் வரலாறுகளிலே பெருமக்கள் பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். ஷஃபா அப்படிங்கிறவங்க தான் நபி அவர்களை பிறக்கிற சமயத்திலே அவங்கள பிரசவம் பார்த்தவங்க. யாருன்னா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் தான் ஷஃபா. அவங்க தான். அருமையானவர்களே, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, நபி அவர்களுடைய இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நினைவில் வைத்து கொள்வதும் வாழ்வில் அவ்வப்போது அதை நாம் நினைவுபடுத்தி பார்ப்பதும் முஸ்லிமான நமக்கு கட்டாய கடமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். முஹம்மத் என்ற அந்த பெயர் புகழுக்குரியவர், புகழப்பட்டவர், எக்காலத்திலும் புகழுக்குரியவர் என்று அப்துல் முத்தலிப் அதுவரைக்கும் அந்த மக்களுக்கு எவ்வளவோ பெயர்களை எல்லாம் வைத்தார்கள், எவ்வளவு கவிநயமாகவும் பெயர் வைத்தார்கள். ஆனால் ஒருவருடைய சிந்தனையிலும் தோன்றாத ஒரு வார்த்தை தான் முஹம்மத். அரபில் விற்பன்னர்களாக, சிறந்த அரபியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தவர்களும் கூட அவர்களுடைய சிந்தனையில் அதுவரையிலும் முஹம்மத் என்ற அந்த வார்த்தை அவர்களுடைய சிந்தனையில் தோன்றவில்லை. அல்லாஹ் அந்த பெயரை கூட அவ்வளவு பாக்கியப்படுத்தி வைத்திருக்கிறான். பிள்ளைக்கு நம்ம பேர் வைக்கும்போது முதல்ல நம்ம முஹம்மதுன்னு நம்ம சொல்லிடணும், அதுக்கு பிறகு நம்ம என்ன பெயர் வைக்கிறோமோ அது. ஆனால் முதல் பெயர் முஹம்மதுன்னு இருக்கணும். அப்படி இருக்கிறது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 99 நாமங்கள் அதில் ஒன்றாக இருப்பது என்பது நமது பிள்ளைக்கான பாக்கியத்தை நாம் தேடித் தருகிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். நபி அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் வரலாறுகளில் அவ்வளவு அழகாக நபி அவர்களுக்கு யார் யாரெல்லாம் பால் புகட்டினார்கள் அதுவும் வரலாறு. 8 பேர்கள் பால் போட்டிருக்கிறாங்க. அதில் நமக்கு தெரிஞ்சது சுவைபா அம்மையா, ஹலிமத்து சாதியார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். நபி அவங்க எத்தனை தடவை சிரித்திருக்கிறார்கள், எத்தனை தடவை கடவாய்ப்பல் தெரிகிற அளவு சிரித்திருக்கிறார்கள் என்பது எல்லாம் வரலாறுகள் பதிவு. நபி அவர்களுடைய மடியிலே எத்துணை குழந்தைகள் தவழ்ந்திருக்கிறது வரலாறு அதையும் பதிவு செய்கிறாங்க. 51 குழந்தை நபி அவர்களுடைய மடியில் இருந்திருக்கிறது என்று பதிவு செய்கிறாங்க. அதுல எத்தனை பிள்ளைங்க சிறுநீர் கழிச்சிச்சிங்கிறது முதல் பதிவு இருக்கு. உலகத்திலே எந்த மனிதர்களுடைய வரலாறும் இவ்வளவு துல்லியமாக நம்மால் பார்க்கவே முடியாது. சிறு பிள்ளைகளிடத்தில் நபி அவர்கள் எவ்வளவு அன்பாகவும் பிரியத்தோடும் அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பது வரலாறு பதிவு. முஹம்மது இப்னு ரபீ என்ற 5 வயசு குழந்தை விளையாட்டாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் நிறைய தண்ணீரை, முபாரக்கான தண்ணீரை வைத்து அவர்களுடைய அந்த பாக்கியம் நிறைந்த அந்த தண்ணீரை விளையாட்டு போக்காக, சற்று கேளிக்கையாக அவர்களுடைய அந்த சிறு பிள்ளையினுடைய முகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொப்பளிக்கிறார்கள். பாக்கியமாக அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளை முகம் முழுக்க தடவிக்கொண்டது. வரலாறு பதிவு செய்கிறது. மஹ்மூத் இப்னு ரபீ அவர்களுடைய பெயரை சொல்லுகிற சமயத்திலேயே யாருன்னா மஜ்ஜன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ வஜிஹிஹி, யாருடைய முகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட பாக்கியத்திற்குரிய குழந்தை அப்படின்னா அவங்களுடைய பெயரையே பதிவு செய்யணும் வரலாறுல. எந்தெந்த இடத்துலலாம் மஹ்மூத் இப்னு ரபீ அவனுடைய பெயர் வருதோ அங்கெல்லாம் மஜ்ஜன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்ந்த பாக்கியம் நிறைந்த குழந்தை அப்படின்னு பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். ஷமா இலை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்கு அடையாளங்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது அப்படின்னு ஒரு நூலே இருக்கு. ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் ஒருவர் ஆச்சரியப்பட்டு ஒரு பிரசங்கத்தில் பேசிய வார்த்தை, உலகத்திலே எத்தனையோ தலைவர்கள் தோன்றிருக்கிறார்கள், எத்தனையோ தலைவர்களுடைய உருவங்கள் இருக்கிறது, ஆனால் அந்த தலைவர்களையே மறுபடியும் வந்து இதெல்லாம் என்னுடைய உருவம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா எந்த விதமான உருவமும் இல்லாமல் அவர்களுடைய புகழ் உலகம் முழுக்க பரவி இருக்கிறது என்று சொன்னால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மாத்திரம்தான் என்பதை அந்த கிறிஸ்தவ பாதிரியார் பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். உலகத்திலே கோடான கோடி தடவை பாங்கின் மூலமாக உலகம் முழுக்க நபி அவர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். நபி அவர்களுடைய பெயரை கூறுவதும் கூட அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். நபி அவங்க அரபி மொழி அல்லாது மாற்று மொழியில் எத்தனை தடவை பேசியிருக்கிறாங்க, அதுவும் பதிவு இருக்கு. நபி அவர்களுக்கு ஒரு சமயம் ஒரு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அப்போ அந்த பொன்னாடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐன உம்முல் ஹாலித் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த சிறு குழந்தை அவர்களிடத்திலே கொண்டு வரப்படுகிறது. அந்த சின்ன பிள்ளைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய முபாரக்கான மேனியில் இருந்த அந்த பொன்னாடையை, அந்த துண்டை எடுத்து அணிவிக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு ரொம்ப அழகா, ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை பார்த்துட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தை எங்கே இருந்து வந்த குழந்தைன்னு சொல்கிறாங்க. எத்தியோப்பியா, ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்த அந்த குழந்தை உம்முல் ஐன உம்முல் ஹாலித். அப்போது அந்த குழந்தையை குறித்து சொல்கிறாங்க. அந்த குழந்தைகிட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிய வார்த்தை அவங்க நாட்டில் இது ரொம்ப அருமையாக இருக்குங்கிறதுக்கு சலாஹ் அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலா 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 அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட அந்நிய மொழியில் பேசிய வார்த்தை அப்படின்னு பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். அருமையானவர்களே, 1000 ஆண்டுகள் இந்த மண்ணில் பார்த்த மிகப்பெரிய உண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதும், அவர்களின் மீது அளவு கடந்த பிரியம் வைப்பதும், அவர்களின் மீது கோடான கோடி செலவாத்துகள் சொல்வதும், எல்லா விதமான தீராத பிரச்சனைகளும் நாயகத்தின் செலவாத்துகளை சொல்வதின் மூலம் இந்த மண்ணில் இருந்து அகற்றப்படுகிறது. மருத்துவர்களெல்லாம் கைவிட்ட நோய்களும் கூட நாயகத்தின் மீது சொல்லக்கூடிய செலவாத்துகளின் மூலம் தீர்த்து வைக்கப்படுகிறது என்று வரலாறுகள் பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடியும். ஒரஃபஅனா லக்க திக்ரக், உங்களுடைய ஞாபகத்தை இந்த உம்மத்தில் நாம் நிலைத்திருக்க செய்வோம் கியாமத்து வரையிலும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். எனவேதான் இன்னொரு வசனத்திலே இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹுவும் அல்லாஹுவினுடைய மலக்குமார்களும் நபியவர்களின் மீது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சலவாத்துகள். அல்லாஹுவே செய்யக்கூடிய ஒரு அமல் தான் என்னது? சலவாத்து. கியாமத்து வரையிலும் இந்த சலவாத்து நபி அவர்களின் மீது சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இந்த மண்ணில் இருந்து கொண்டே இருக்கும். அருமையானவர்களே, ஒரு கட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி சையதுனா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. அப்போது அவங்க சொன்ன ஒவ்வொருத்தரும் சொன்ன வார்த்தையை பார்க்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து சொல்வதின் மூலம் எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யார் சொல்லலாம், யார் உங்கள் மீது 10 ஸலவாத்து, வெறுமனே 10 ஸலவாத், யார் 10 ஸலவாத்து சொல்லுங்கிறாங்களோ அவங்கள சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் அவருடைய கரத்தை பிடித்து அழைத்து செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யார சொல்லலாம், ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் அவருக்கு நான் நீர் கொடுப்பேன் என்று சொல்கிறாங்க. இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் 10 ஸலவாத்து உங்கள் மீது யார் சொல்கிறாங்களோ நாளை மஹ்ஷர் மைதானத்திலே சஜிதாவில் விழுந்து அவர்களுடைய பாவம் முழுக்க மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹுவின் சன்னிதானத்தில் நாளை மறுமையில் நான் சஜிதாவில் இருப்பேன். 10 ஸலவாத்துக்கு. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை கவனிக்கணும். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, யார சொல்லலாம், உங்க மேலே 10 ஸலவாத்து யார் சொல்கிறாங்களோ நபிமார்களுக்கு உலகிலேயே மிக மிக இலகுவாக ரூஹு வாங்கப்பட்டது யாருக்குன்னா நபிமார்களுக்கு தான்.
அப்போ இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அந்த நபிமார்களுக்கு எப்படி இலகுவாக ரூஹ் வாங்கப்படுகிறதோ அதுபோன்று உங்களின் மீது யார் ஸலவாத்து சொல்லுகிறாங்களோ அவங்களுக்கு மிக இலகுவாக ரூஹ் வாங்கப்படும்னு நான் வாங்குவேன் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்க முடியும். அருமையானவர்கள், எவ்வளோ பெரிய பாக்கியம்! இந்த மாதம் முழுக்க நபியவர்களின் மீது நாம் கோடான கோடி செலவாத்து, நமக்கு தெரிஞ்ச செலவாத் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியாதா? ஒரு நாளைக்கு நம்மளுடைய நாவிலிருந்து குறைஞ்சது மிக மிக குறைவாக 10,000 செலவாத்தாவது நம்ம சொல்லிடணும். இந்த மாதம் முழுக்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கணும். பெருமக்கள் பதிவு செய்கிறாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்வதால் 10 ரஹ்மத்துகள் நமக்கு கிடைக்கிறது, நம்மளுடைய 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது, நயவஞ்சகத்தனத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். பெருமக்கள் ஹதீஸிலே பார்க்க முடியும், செலவாத்து சொல்வதின் மூலம் நயவஞ்சகத்தனத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி நம்மளுடைய பொருளுக்குன்னு ஒரு ஜக்காத் இருக்கு பாருங்க. நம்மளுடைய பொருளுக்கு அளவு அந்த அளவுக்கு அடைஞ்சிட்டோன்னா ஜக்காத்துன்னு இருக்கு பாருங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு ஜக்காத் இருக்கு, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான ஜக்காத் இருக்கு. அதே போன்று நாம் செய்யக்கூடிய அமல்கள், நல்ல காரியங்கள், நல்ல அமல்கள் இருக்கே, அந்த அமல்களுக்குண்டான ஜக்காத் என்னன்னு ஹதீஸில் வருது, செலவாத்து தான். எப்படி நம்மளுடைய பொருளை நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்து பரிசுத்தப்படுத்துகிறதோ அதே போன்று நாம் சொல்லக்கூடிய செலவாத்துகள் நம்மளுடைய அமலை பரிசுத்தப்படுத்துகிறது என்று ஹதீஸிலே நம்மை பார்க்க முடியும். அல்லாஹுவை நெருக்கி வைக்கக்கூடிய காரியம், அக்கரபு இலைய மின்னி, என் புறத்திலே அக்கரபுக்கும் இலைய மின்னி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை நாளை மறுமையிலே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்தியிலே யார் என் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களை என் மீது நெருக்கி வைக்கப்படும்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை விட உயர்ந்த ஒரு ஸ்தானம் என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் ஸலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத் இருக்குதுன்னு சொல்றாங்க. அல்லாஹு தாலா இந்த மாதம் முழுக்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை சொல்லக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவர்களின் மீது அதிகம் அதிகமாக புகழ் பாடுவதற்கும் அதிகம் அதிகமாக மௌலூது ஷரீஃபுகளை ஓதுவதற்கும் உண்டான உயர்ந்த வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய கண்ணியத்தையும் உயர்வையும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் உண்டான பாக்கியத்தை பெற்ற மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெற்ற மேன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக.
நமது முன்னோர்களுடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து அவர்களுடைய மறுமை வாழ்க்கையை சுபிட்சமானதாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய கபரை பிரகாசமாக ஆக்கி தருவானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. சென்ற வருடம் யார் யாரெல்லாம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை அடைந்து இந்த வருடம் மண்ணறையில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய மண்ணறை வாழ்க்கை அல்லாஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாத்தை பெற்றதாக ஒளிமயமானதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.